அவர் மாற்றுத்திறனாளி சார். என் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து 82,200 ரூபாயை யாரோ திருடிட்டாங்க சார். நான் வந்து இங்கே கால் நடக்க முடியாம இருக்கேன். நான் வந்து இங்கே கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். நான் மட்டும்தான் இங்கே தனியாக இருக்கேன். அவர் மாற்றுத்திறனாளி, என்னால் கால் வலி தாங்க முடியல சார். அவர் மாற்றுத்திறனாளி சார். நான் வந்து இங்கே கால் நடக்க முடியாம இருக்கேன். நான் வந்து இங்கே கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். நான் மட்டும்தான் இங்கே தனியாக இருக்கேன். என்னால் எங்கள் அம்மா கூட சரியாக கவனிச்சிக்க முடியாது. எங்கள் அம்மா ஊரில் இருக்காங்க. அப்போ சமையல் பண்ணு, எனக்கு சமையல் பண்ணாலும் 3 நாளைக்கு ஒரு தடவை தான் சார் சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இங்கே தனியாக தான் சார் இருக்கேன். நான் வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி என் காலில் வெரிகோஸ் பெயின் இருந்துச்சுன்னு ஆஸ்பத்திரியில் காமிச்சு சார். 1.5 லட்ச ரூபா செலவு ஆகும்னு சொன்னாங்க. நான் அதுக்காக தான் இந்த 2 வருஷமா கொஞ்சம் கொஞ்சமாக நான் இங்கே லிஃப்ட் மேனாக வேலை பார்க்கிறேன். அந்த வர்ற வருமானத்தை வச்சு எங்க அம்மாவும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் ஏதோ இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்காக சேர்த்து வச்சுக்கிட்டேங்க சார். திடீர்னு இந்த சில நாளைக்கு முன்னாடி என் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து 82,200 ரூபாயை யாரோ திருடிட்டாங்க சார். யாருன்னு தெரியல. நானும் போய் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்களும் இந்தா பாருங்க அந்த பாருங்கன்னு அலட்சியப்படுத்துறாங்க. பேங்க்ல, இந்தியன் பேங்க்ல மணலி மாத்தூர்ல போய் அங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். யாரும் சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல சார். அவர் மாற்றுத்திறனாளி, என்னால கால் வலி தாங்க முடியல சார். டெய்லி இவ்வளவு மாத்திரையும் போட்டா தான் சார் எனக்கு வலி இருக்கும், வலி இல்லாம இருக்கும். இதுக்காக நான் கஷ்டப்பட்டு சேர்த்த காசை யாரோ திருடிட்டாங்க, யாருன்னு தெரியல. பொதுமக்களை நீங்க அதை யாருன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டேன் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றேன் சார். நான் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கான CSR copy sir. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த சிஎஸ்ஆர் காப்பி இது சார். இது வந்து பேங்க்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான ஸ்டேட்மெண்ட் சார். இது என் பேங்க்ல இருந்து என் பேங்க்ல போன எஸ்எம்எஸ். எனக்கு பேங்க்ல நான் எதுவுமே OTP-யும் சொல்லலை, நான் எதுவும் லிங்க்கும் டச் பண்ணல சார். நான் எப்பயும் போல உட்காந்துருக்கும் போது எஸ்எம்எஸ் மட்டும் வந்துச்சு, என் பேங்க்ல இருந்து காசு எடுத்துட்டாங்கன்னு. இதுதான் சார் அதோட ஸ்டேட்மெண்ட். பேங்க்ல போய் நாங்கள் உடனே சொன்னதுக்கு ஆமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான ஸ்டேட்மெண்ட் சார். இது என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் சார். பொதுமக்கள் இதை பார்த்து கண்டுபிடிச்சு தரும்படி உங்க தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் சார். நான் கொஞ்சம் நோய் இல்லாம வலி இல்லாம வாழ்றதுக்கு எனக்கு வழிவகை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன் சார்.